இந்த நேரம் நீங்க வெளிநாட்டுல சம்பாதிக்கலைன்னா வேற எப்ப சம்பாதிக்க போறீங்க? வெளிநாட்டு வர்த்தகம், வெளிநாட்டு உறவு, வெளிநாட்டுக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட், எதை நீங்க பண்ணாலும் அதை இந்த நேரம் பண்ணுங்க. இந்த நேரம் பண்ணும்பொழுது உங்களுக்கு 7, 10 கூட ரொம்ப ஃபாஸ்டா பண்ணுவீங்க. இந்த நேரத்துல ஒரு ரன்னிங் சோ ஃபாஸ்ட், அதெல்லாம் இப்பதான் பண்ணுவீங்க. குரு பகவான் 7, 10 கூடியவராக இருந்து உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் பொன்னான பலன்களை அள்ளித் தருகிறார். சோ இப்போ 10 கூடியவனும் 2ஆம் இடத்துல உச்சங்கிறதுனால தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள், புதிய தொழில கமிட் பண்றது, கமிட் ஆகிறது போன்ற எதை நீங்க பண்ணாலும் அது உங்களுக்கு வெற்றியை தான் தரும். தொழில புதுசா ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்குறது, நீங்க எதை பண்ணாலும் அது உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். 2ஆம் இடத்து குரு 6ஐ பார்க்கிறார். இந்த டிசம்பர் 31க்குள்ள ஏதாவது வியாதிகள் இருந்தா, உடம்புல நோய்கள், கடன்கள் இருந்தா அதை முதல்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. நண்பர்களே, தீரா பெருவியாதின்னு பேரு. எப்படி தீரா பெருவியாதி? உலகத்திலே பெரிய தீராத வியாதி என்ன சொல்லுங்க? தீராத வியாதி என்ன? நம்மளுடைய நோய் தான். நம்மளை தொடர்ந்து வரும் நோய்கள் என்னென்ன? கடன் ஒரு நோய். தொடர்ந்து வரும் நோய்கள்லாம் அப்படி வரிசையா சொல்லுங்க. கடன் ஒரு நோய், தொடர்ந்து ஒன்னொன்று ஒரு ஒரு நோயாக கருதப்படுகிறது. வீண் செலவுகள் ஒரு நோய். இதெல்லாத்தையும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி ஒன்று ஒன்றா சார்ட் அவுட் பண்றீங்க. ஒன்று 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 ஒன்றா.